அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இது நமது வலையொலி அலைவரிசை GM Properties. நமது வலையொலி அலைவரிசையில் நில விற்பனை சார்ந்த பதிவை பார்க்கும் முன்பு வலையொலியை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பதிவை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். பதிவிற்கான லைக் பொத்தானையும் மறவாமல் அழுத்துங்கள். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். இன்று நமது வலையொலி அலைவரிசையில் விற்பனைக்கு வந்துள்ள நிலம் தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் தாலுகா கடம்பூர் சப் ரெஜிஸ்டர் அலுவலகத்திற்கு உட்பட்ட குருமலை கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த நிலத்தின் அளவு 3 ஏக்கர். இந்நிலம் சுத்தமான செம்மண் நிலமாக உள்ளது. இந்த நிலத்தை சுற்றி நேர்த்தியாக வேலி அமைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் எதிர்கால முதலீட்டிற்காக நிலம் வாங்குபவரானால் இந்த நிலம் உங்களுக்கு ஏற்றதாக இருக்கும். 20 அடி ரோடு முகப்புடன் அமைந்துள்ள இந்த நிலத்தினை பத்திரப்பதிவு செய்ய ஒரே கையெழுத்து போதுமானது. இவ்விடத்தில் மின் வசதியோ ஆழ்குழாய் கிணறோ திறந்த வெளி கிணறோ இல்லை. இந்த நிலத்தில் ஆழ்குழாய் கிணறு அமைக்க நல்ல நீர்வளம் காணப்படும் நிலமாகும். இந்த இடத்திற்கு கிழக்கில் 29 ஏக்கர் நிலம் கரிசல் மண் கலக்கப்பட்டு கறிவேப்பிலை நடுவதற்கு தயார் நிலையில் உள்ளது. இந்த நிலத்தின் அருகில் 300 மீட்டர் தொலைவில் ஆட்டுப்பண்ணை ஒன்றும் அமைந்துள்ளது. தார் ரோட்டிலிருந்து 30 அடி மண் பாதையோடு சரியாக 500 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த நிலத்தின் விலை ஏக்கருக்கு 10 லட்சம் மட்டுமே. விலை பற்றிய விவரங்களை நேரடியாக உரிமையாளரிடமே பேசிக்கொள்ளலாம். இந்த நிலத்தில் கிழமேல் பாதை 20 அடி, வடக்கு தெற்கு பாதை 20 அடி மண் பாதையோடு கூடியுள்ள சமுக்கமான இடம். இந்த இடம் வழியே எந்தவித மின்னழுத்த வயர்களும் செல்லவில்லை. இவ்விடத்தின் அருகில் விரைவில் சித்த மருத்துவக் கல்லூரி ஒன்று 12.5 ஏக்கர் பரப்பளவில் அமைய உள்ளது. இதற்காக இடம் சுத்தம் செய்யும் பணியும் நிறைவு பெற்றுவிட்டது. மேலும் இந்த நிலம் பற்றிய முழு விவரங்களை அறிய பதிவில் உள்ள அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். இத்தகவல் பதிவு பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். நமது வலையொலி அலைவரிசையை சப்ஸ்கிரைப் செய்து லைக் பொத்தானை அழுத்தி தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆல் பொத்தானை அழுத்துங்கள். நன்றி.